கிருஷ்ணதேவராய மன்னர் தனது மாந்தோப்பை பற்றி மிகவும் பெருமை கொண்டிருந்தார். மரங்கள் பழுத்த ஜூசி மாங்காய்களால் நிரம்பியிருந்தன. அவற்றின் இனிமையான நறுமணம் காற்றில் பரவியது. ஒரு மாங்காய் திருடியதாக பிடிபட்டால் கடுமையான தண்டனை விதிக்கப்படும் என்று அவர் அறிவித்திருந்தார். ஒரு நாள் மன்னர் தனது சிறந்த மாங்காய்களில் சில காணாமல் போனதை கவனித்தார். அவர் மிகவும் கோபமடைந்தார். அவர் தனது காவலாளிகளை வரவழைத்து முழுமையான விசாரணைக்கு உத்தரவிட்டார். காவலாளிகள் மேலேயும் கீழேயும் தேடினார்கள். ஆனால் எந்த தடயமும் கண்டுபிடிக்க முடியவில்லை. மன்னரின் சந்தேகம் அவரது அரசவை உறுப்பினர்கள் மீது விழுந்தது. அவர்களில் சிலர் மாங்காய்களின் மீது அறியப்பட்ட பிரியம் கொண்டிருந்தனர். குற்றவாளி நிச்சயமாக தன்னை வெளிப்படுத்துவார் என்று அறிந்த அவர் ஒரு பெரிய விருந்து நடத்த முடிவு செய்தார். எப்போதும் கவனிக்கும் தெனாலிராமன் மன்னரின் அதிருப்தியை கவனித்தார். ஆதாரம் இல்லாமல் அரசவை உறுப்பினர்களை குற்றம் சாட்டுவது நியாயமற்றது என்று அவருக்குத் தெரியும். எனவே அவர் ஒரு புத்திசாலித்தனமான திட்டத்தை வகுத்தார். விருந்தில் சுவையான மாங்காய் உணவுகள் பரிமாறப்பட்டன. அரசவை உறுப்பினர்கள் சாப்பிட்டபோது தெனாலிராமன் அவர்களை தந்திரமாக கவனித்தார். இனிப்பு பற்களுக்கு பெயர் பெற்ற ஒரு பருமனான அரசவை உறுப்பினர் குறிப்பாக மாங்காய்களை ரசிப்பதை அவர் கவனித்தார். அவர் பல பரிமாணங்களை சாப்பிட்டார். மேலும் சில மாங்காய்களை தனது அங்கியில் மறைத்து வைத்தார். தெனாலிராமன் மன்னரை அணுகி தனது சந்தேகங்களை கிசுகிசுத்தார். ஒரு மரியாதைக்குரிய அரசவை உறுப்பினரை குற்றம் சாட்ட தயங்கினாலும் மன்னர் தெனாலிராமனின் தீர்ப்பை நம்ப முடிவு செய்தார். அவர் அரசவை உறுப்பினரை தேட காவலாளிகளுக்கு உத்தரவிட்டார். அனைவரின் ஆச்சரியத்திற்கும் அவரது அங்கியில் பல பழுத்த மாங்காய்கள் மறைந்திருப்பது கண்டுபிடிக்கப்பட்டது. அரசவை உறுப்பினர் சங்கடமாகவும் வெட்கமாகவும் இருந்தார். அவர் தோட்டத்தில் மாங்காய்களை திருடியதை ஒப்புக்கொண்டார். மன்னர் ஏமாற்றமடைந்தாலும் குற்றவாளி கண்டுபிடிக்கப்பட்டதில் மகிழ்ச்சி அடைந்தார். தனது புத்திசாலித்தனத்திற்காக அவர் தெனாலிராமனுக்கு நன்றி தெரிவித்து தாராளமாக வெகுமதி அளித்தார். தெனாலிராமனின் ஞானமும் புத்திசாலித்தனமும் மீண்டும் ஒருமுறை நாளை காப்பாற்றியது. காணாமல் போன மாங்காய்களின் மர்மத்தை அவர் தீர்த்தது மட்டுமல்லாமல் மன்னர் தனது அரசவை உறுப்பினர்களை நியாயமின்றி குற்றம் சாட்டுவதையும் தடுத்தார்.